ஆமா, என்கிட்ட தான் கிடக்கு.
ஆமா, சின்ன பையங்களா வரமாட்டேங்காங்களே, சின்ன பையங்களா வரமாட்டேங்காங்களான்னு கேட்டு எத்தனை பேர் வந்திருக்காங்க பாத்தியா?
ஆமா. எத்தனை பேர் வந்திருக்காங்க?
ஆமா, அதிரடி பாய்ஸ். இங்க பாரு எப்படி இருக்காங்க பாரும்மா.
எப்படிடா இருக்காங்க?
சில்லாவோ திண்டுக்கல்லு, நம்ம சின்னாளம்பட்டி பக்கம் சொல்லு, நம்ம சிலுக்கு தம்பிகளா என்ன டிஸ்டர்ப் பண்ணாம பிள்ளைய வேணா டிஸ்டர்ப் பண்ணுங்க. ஆமா, ரெண்டு பிள்ளைகளையும் விட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க. நம்ம சிலுக்கு வரப்பட்டி சிங்கம், செம்பு கலக்காத தங்கம், அவர் வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
தங்கம், சங்கம்,
அன்னை அன்பு கண்ணிதரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்தில் நெல்சன் மண்டேலா.
ஆகா, ஓகோ, அடடடடா,
நம்ம போஸ் பாண்டி அண்ணன் கொடுத்த 500 5 லட்சமா நினைச்சுக்கிட்டு.
500 நினைச்சுக்கிட்டு.
ஆமா தம்பிகளா, ஒன் போல ஆட்டுங்க. கிடு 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 கிடு. 5 லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடியதான் கொஞ்சம் அடிச்சுதான் காட்டுவோம்மா.
நினைச்சுக்கிட்டு
தம்பிகளா, கிடு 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 கிடு. ஊரை காக்க உருவான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல.
ஏ வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய், ஏய்.
ஏய், நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராட்டும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல.
வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய்.
அண்ணன் தெரியாம காலை வச்சு அதையும் சலிக்கிடுவோம். ஒரு நடு
ஒரு நடுவால பேனர் வச்சு பட்டையா கிளப்பிடுவோம்.
ஏ போற வழி போவோம், பெரும் புள்ளிய போலதான் வாழ்வோம். போற வழி போவோம், பெரும் புள்ளிய போலதான் வாழ்வோம்.
வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏய்.
ஏ, ஏ, ஏ. பாப்பா இங்க பாரு.
ஏண்டா?
அப்ப நம்ம தம்பி நம்ம தேவரையா கொடியை எப்படி வச்சிருக்கான் பாத்தியா? தம்பி வேங்கப்பா வேங்கப்பா வேங்க வேங்க, கையில வச்சிடலாம்.